Praise Lord. இன்றைய நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை: கர்த்தர் எனக்கு செய்த எல்லா உபகாரங்களுக்காகவும் அவருக்கு என்னத்தை செலுத்துவேன்? இரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுவேன். ஆமீன். நாம் கடந்து வந்த நாட்களில் எவ்வளோ போராட்டங்கள், எவ்வளோ பிரச்சனைகள், எவ்வளோ நெருக்கங்கள், எங்களுக்கு விரோதமாக எவ்வளோ பில்லி சூனிய மந்திரங்கள், பொல்லாத மனிதர்கள் சூழ்ச்சிகள், சத்ருவினால் வந்த போராட்டங்கள், வேதனைகள், எவ்வளவோ பலவீனங்கள், தோல்விகள், இழப்புகள், நிறைய தேவைகள் இருந்த போதிலும் எங்களுக்கு ஒரு சேதமும் ஆகாதபடிக்கு அப்பா உம்முடைய இரக்கத்தினாலும் உம்முடைய தயவினாலும் மிகுந்த கிருபையினாலும் நீர் எங்கள் மேல் பாராட்டின விலையேற பெற்ற உமது அன்பிற்கு கோடி கோடி ஸ்தோத்திரம்ப்பா. எங்களுடைய வாழ்க்கையில நீங்க எங்களுக்கு கிடைத்த விலையேற பெற்ற பொக்கிஷம்பா. இத்தனை கோடி ஜனங்கள் வாழ்கிற இந்த பூமியில எங்களையும் எங்கள் குடும்பங்களையும் நீங்க தெரிந்தெடுத்ததற்காக, உம்முடைய அழகான கண்கள் எங்களை கண்டதற்காக, எங்களை தாங்கி நடத்தினதற்காக, பாதுகாத்ததற்காக, எல்லா உபத்திரவங்களுக்கும் எல்லா இக்கட்டுகளுக்கும் எங்களை தப்புவித்து நடத்தின எல்லா உபகாரங்களுக்காகவும் ஆண்டவரே உங்களுக்கு நாங்கள் என்னத்தை செலுத்துவோம்ப்பா. ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு கர்த்தருடைய நாமத்தை, என் எல்லாவற்றிலும் மேலான என் தகப்பனுடைய இயேசு கிறிஸ்துவினுடைய நாமத்தை தொழுது கொள்ளுவோம். இந்த புது வருடத்தை உங்கள் கிருபையால் காண செய்திருக்கீங்க, ஸ்தோத்திரம்ப்பா. இந்த புது வருடத்தில் எல்லாருடைய வாழ்க்கையிலையும் மிகுந்த சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் அருளி அவருடைய எல்லா தேவைகளையும் சந்தித்து எல்லா துக்கத்தையும் சந்தோஷமாக மாற்றி நடத்த போகின்ற அந்த மேலான அன்பிற்காக, தயவுக்காக, கிருபைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம்ப்பா. நன்றி தகப்பனே, நன்மை செய்தீரே. ஆமீன். God bless you.